மனித இனம் முதன் முதலில் தோன்றிய இடம் குறிஞ்சி நிலமாகும். ஆகவே முதன் முதலில் மக்கள் குறிஞ்சி நிலத்திலேயே தெய்வ வழிபாடு தொடங்கினார்கள். ஒரு வேலை வடித்து அதை கடவுளாக வழிபாடு செய்தது முருகன் வழிபாடு என சொல்கிறார்கள். உருவ வழிபாட்டில் தொன்மையானதும் முருக வழிபாடாகும். முருகன் குறிஞ்சி நிலக் கடவுள். மலையும் மலை சார்ந்த இடங்களின் கடவுள் முருகன். அதனால் முருகனை குறிஞ்சிக் கிழவன், மலைக்கிழவோன் என்று தமிழ் நூல்கள் கூறுகின்றன. முருகன் தமிழ் கடவுள். முருகனே தமிழ் மொழியை முதன் முதலில் அகத்தியருக்கு அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. முருகனை வணங்கினால் எல்லா கடவுள்களையும் வணங்கி அடையும் பயனை கிட்டலாம். மகனுக்குச் செய்யும் சிறப்பால் தந்தையாகிய சிவபெருமானும் உமாதேவியும், தம்பியை போற்றுதலால் சகோதரனாகிய விநாயகரும், மருமகனை வழிபடுவதால் மாமனாகிய திருமாலும், தலைவனை வணங்குதலால் தேவரும் முனிவரும் ஆகிய அனைவரும் மகிழ்ச்சி அடைவர். எனவே முருகன் வழிபாடு மிகச் சிறப்புடையது.